பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இன்றைக்கு அநேக குடும்பங்கள் பெலன் இல்லாமல் பெலனற்று போய் கிடக்கிறார்கள். என்னுடைய பெலனை சீர்படுத்துவார் யார்? என்னுடைய பெலனை பலப்படுத்துபவர் யார் என்று சொல்லக்கூடிய அளவில் பலனற்று போய் கிடக்கக்கூடிய அநேக குடும்பங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு குடும்பமும் சாட்சிகள் இல்லாதவைகளாய் காணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். முன்பு சாட்சியோடு இருந்தவர்கள் இப்பொழுது சாட்சி இல்லாதவர்களாய் இருக்கிறார்கள். என்னுடைய வாழ்க்கை சாட்சியற்ற வாழ்க்கையாக இருக்கிறதே, என் பிள்ளையினுடைய வாழ்க்கை சாட்சியற்ற வாழ்க்கையாக இருக்கிறதே, நான் என்ன செய்வேன்? என்னுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் காணப்படவில்லையே, நான் பலனுள்ளவளாய் இருக்கணும்னு நினைக்கிறேன், நான் பலனுள்ளவனாய் இருக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்னுடைய பலவீனத்தை யாரோ கட்டி போட்டது போல இருக்கிறதே என்று அநேக குடும்பங்கள் தேவ சமூகத்தை நோக்கி கூக்குரலிட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் அந்த குடும்பங்களை பார்த்து இன்றைய காலை பொழுதில் அவர் சொல்லுகிறார், நீங்கள் பலன் அடைவீர்கள், நீங்கள் சாட்சியாய் நிற்பீர்கள் என்று ஆண்டவர் இன்றைய காலை பொழுதில் வாக்குத்தத்தம் தருகிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பெலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள். வேதம் இவ்வாறாக சொல்லுகிறது, பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பெலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள். வேத வசனத்தில் ரெண்டு காரியங்கள் குறிக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று, நீங்கள் பலனடைவீர்கள். இன்னொன்று, நீங்கள் சாட்சிகளாய் இருப்பீர்கள். எப்படி பலனடைவீர்கள்? கணவன் அன்பு காட்டுவதிலா, பிள்ளைகள் அன்பு காட்டுவதினாலேயா, அல்லது நம்முடைய சொந்த பந்தங்கள் அன்பு காட்டுகிறதுனாலேயா நம்முடைய பலன் அடைய போகிறோம்? ஆண்டவர் சொல்லுகிறார், அவையெல்லாம் உனக்கு பலன் கிடைப்பது அல்ல, நான் உனக்கு பலன் தருவேன். பரிசுத்த ஆவியானவர் உன்னிடத்தில் வரும்போது நீ புது பலனோடு எழும்புவாய். புது பலன் என்பது நாம் இவ்வாறாக முடைக்கப்பட்டு நான் இவ்வாறாக ஒடுக்கப்பட்டு கிடக்கிறேன், என்னால் எழும்ப முடியவில்லை, நான் அநேக காரியங்களை செய்ய நினைக்கிறேன், ஆனாலும் என்னுடைய வாழ்க்கையில் எதுவும் செய்ய முடியாதது போல, ஒரு உலர்ந்தது போல, ஒரு வெறுமையாய் காணப்பட்டது போல நான் இருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுது பலன் வரும் என்றால், நான் தேவ சமூகத்தில் போய் அமர்ந்திருந்து, ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையில் ஒரு பலன் வரட்டும், என்னுடைய குடும்பத்தில் ஒரு பலன் வரட்டும், என்னுடைய பிள்ளையின் காரியத்தில் ஒரு பலன் வரட்டும் என்று நாம் தேவ சமூகத்தில் போய் அமர்ந்திருக்கும்போது, பரிசுத்த ஆவியானவர் நம்மேலே இறங்கும்போது அப்பொழுது ஒரு புது பலன் உண்டாகும். அந்த புது பலன் நமக்குள்ளாடி வரும்போது அது கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து உயரை பறப்பது போல இருக்கும். நாம் எவ்வளவு தூரம் ஓடினாலும் களைப்படைய மாட்டோம், எவ்வளவு தூரம் நடந்தாலும் சோர்வடைய மாட்டோம். காரணம் என்ன தெரியுமா? நமக்குள்ளாடி இருக்கக்கூடிய பரிசுத்த ஆவியானவருடைய புது பலன் நம்மை அதிக தூரமாய் நம்மை வழிநடத்தி செல்லும். நம்மை கானானை நோக்கி, அந்த பரலோக வீட்டை நோக்கி நம்மை வழிநடத்தி செல்லும். எலியாவுக்கு ஒரு புது பலனை தேவன் கொடுத்தார். மனுஷன் கொடுக்கிற பலன் அல்ல, தேவன் பரத்திலிருந்து ஒரு பலனை கொடுத்தார். தணலில் சுட்ட அப்பமும் தண்ணீரும் கொடுத்த போது அவன் 40 நாள் இரவும் பகலும் நடந்து ஓரேப் என்னும் பர்வதத்தை அடைந்தது போல பரிசுத்த ஆவியானவர் இன்றைக்கு குடும்பங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ பலனற்று கிடக்கிறாயே, உன்னுடைய சரீரம் பலன் இழந்து போய் கிடக்கிறதே, இந்த சரீரத்தை எடுத்து கட்டுவார் யாரும் இல்லாதபடிக்கு என்னை அவமானப்படுத்துகிற ஜனங்கள் மத்தியில், அவமானப்படுத்துகிற குடும்பங்கள் மத்தியில் ஆண்டவர் இன்னைக்கு புது பலனை ஊற்றி தந்து, எலியா 40 நாள் இரவும் பகலும் நடந்து அந்த ஓரேபை பற்றி பிடித்தது போல நீங்கள் அந்த பரலோக கானானை பற்றி பிடிக்க போகிறீர்கள் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இந்த பலன் உங்களுக்குள்ளாடி வரும்போது நீங்கள் சாட்சிகளாய் நிற்பீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த சாட்சியை பார்த்து அநேக ஜனங்கள் உங்களை பின்தொடர்ந்து வருவார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எத்தனை பேர் நான் சாட்சி உள்ளவளாய் இருக்கணும், நான் சாட்சி உள்ளவனாய் இருக்கணும், என் குடும்பம் ஆண்டவருக்கென்று எதையாகிலும் செய்யணும், நான் பல பேரை ஆத்தும ஆதாயம் பண்ணணும், என்னை பார்க்கிறவர்கள் தேவனை பார்க்கிறவர்களாய் மாற வேண்டும் என்று எத்தனை பேர் ஆசைப்படுகிறீர்களோ, எத்தனை பேர் விரும்புகிறீர்களோ, அத்தனை பேருக்கும் ஆண்டவர் இன்றைய பகல் காலை வேளையில் அந்த அபிஷேகத்தை ஊற்றி கொடுக்க போகிறார்.
ஆவியானவர் நம்மோடு கூட இருப்பதினால நீங்கள் பயப்பட வேண்டாம். எந்த பலனற்று கிடந்தாலும் தேவ சமூகத்தில் போய் இருக்கும்போது அந்த பரிசுத்த ஆவியானவருடைய நிறைவு உங்களுக்குள்ளாடி கடந்து வரும்போது நீங்கள் பலனடைந்து பல தேசங்களுக்கு உங்களை சாட்சிகளாய் கொண்டு போய் நிறுத்துவேன் என்று ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறார். தாவீது சொல்லும்போது சொல்லுகிறான், ஆண்டவரே, அந்த பரிசுத்த ஆவியை என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளாமல் இரும் ஆண்டவரே. நீர் என்னிடத்திலிருந்து அந்த பரிசுத்த ஆவியை எடுத்துக்கொண்டால் நான் பலனற்று போய்விடுவேன் ஆண்டவரே. நீர் என்னிடத்தில் எப்படி இருந்தீரோ அது என்னுடைய இறுதி மூச்சு வரைக்கும் இருக்குமே. ஆனால் நான் பலனுள்ளவனாய், நான் சாம்ராஜ்யத்தை ஆட்சி செய்யக்கூடியவனாய் என்னால் முடியும்னு சொல்லி அவன் தேவ சமூகத்தில் எப்போதும் தேவனோடு பேசி கொண்டிருக்கிறவனாய் இருந்தான். அதே போன்று தான் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களை நான் பலப்படுத்தி சகாயம் பண்ணுவேன், உங்களுடைய பலவீனங்கள் மாற்றப்படும், சத்ருவானவன் கொண்டு வந்து போடுகிற அந்த பலவீன கட்டுகளை நான் மாற்றுவேன், நீங்கள் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள், நீங்கள் என்னுடைய ஜனமாய் இருக்கிறீர்கள் என்று ஆண்டவர் இன்றைய காலை பொழுதில் ஆணித்தரமாய் வாக்குத்தத்தம் தந்து கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு ஒரு நல்ல வார்த்தை தந்தீங்க ஆண்டவரே. பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்று நல்ல ஒரு வார்த்தை தந்தீங்க ஆண்டவரே. எங்களுக்குள்ளாடி இருக்கக்கூடிய பலவீனங்கள் மாற்றப்படட்டும் ஆண்டவரே. நாங்கள் சாட்சிகளாய் நிற்க பூமியின் கடைசி பரியந்தம் வரைக்கும் நாங்கள் சாட்சிகளாய் நிற்க தேவன் எங்களுக்கு இரக்கம் பாராட்டும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய தரித்திரங்கள் மாற்றப்படட்டும், பொருளாதாரத்தில் ஒரு முன்னேற்றம் உண்டாகட்டும் ஆண்டவரே. தொழில் காரியங்களில் ஒரு வளர்ச்சியை தேவன் கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. மனுஷன் ஆசீர்வதிக்க முடியாதப்பா, நீங்க ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய கரம் எங்கள் குடும்பத்தின் மேலே, தொழில்களின் மேலே, பிள்ளையின் காரியத்தின் மேலே, ஊழியத்தின் மேலே வைக்கப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் கையிட்டு செய்யக்கூடிய எல்லா காரியத்திலேயும் ஒரு தேவ பலன், ஒரு தேவ ஆசீர்வாதம் தங்கி தாபரிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் விழுந்து போய் கிடக்கிறோம் ஆண்டவரே. பாவிகளாகிய எங்களையும் ரட்சிக்க வந்த நல்ல தகப்பன் ஆண்டவரே, நீர் எங்களை எடுத்து பயன்படுத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். அநேக தேவைகள் இருக்கிறது ஆண்டவரே. அந்த தேவைகளை எல்லாம் தேவன் நிறைவேற்றி கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் தேவன் ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அந்த குடும்பங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், போராட்டங்கள் ஆண்டவரே, வியாதிகள், கடன் பாரங்கள் எது இருந்தாலும் அதை தேவன் மாற்றி கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். அந்த குடும்பங்கள் உமக்கென்று சாட்சிகளாய் எழும்பட்டும். அந்த பிள்ளைகள் உமக்கென்று சாட்சிகளாய் எழும்பட்டும் ஆண்டவரே. நீர் அப்படிப்பட்டதான பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் ஆண்டவரே நீர் குடும்பங்களில் செய்து விட்டதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மட்டுமாய் நடத்தின தகப்பன், இனியும் நீர் எங்களை நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.